Hello friends, welcome back to Chettinad சமையல். இன்றைக்கி ராமநவமிக்கு நான் வந்து ராமருக்கு அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பூவெல்லாம் டெக்கரேட் பண்ணிவிட்டு துளசிக்கு பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி விட்டு துளசியெல்லாம் போட்டாச்சு. அதெல்லாம் ஒரு சைடு ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து பிரசாதத்துக்கு வந்து நான் பாசிப்பருப்பு ஒரு கப் ஊற வச்சுருக்கேன். அது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். இந்த சைடு வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் வந்து அதையும் வந்து ஊற போட்டுடலாம். நல்லா தண்ணியில் ஊறட்டும். ஊறினோடனே இதுக்கு வந்து வெள்ளரிக்காய் ஒன்று எடுத்திருக்கேன். இந்த பாசிப்பருப்பில் இந்த வெள்ளரிக்காய் சேர்த்து தாளித்து கொட்டி செய்வாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும். அது எல்லாமே இப்போ வெயில் காலமாக இருக்கிறதுனால இது எல்லாமே உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. கொஞ்சோண்டு தான் இருந்தது கட்டி, அதனால் ஃபுல்லாத்தையும் வடிகட்டி எடுத்தாச்சு. இந்த பாசிப்பருப்பு இது இதுக்கு வந்து நான் வந்து கடுகும் உளுந்தும் தாளித்து எடுத்திருக்கேன். இதில் கேரட்டு வெள்ளரிக்காய்லாம் போட்டு செய்வாங்க. என்ன நம்ம விருப்பம் தான், எது வேணாலும் போட்டுக்கலாம்.
இருக்கட்டும். நம்ம
கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். பாருங்கள், ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. நல்லா ஊறிடுச்சு. ஒரு ஒரு சின்ன சைஸ் வெள்ளரிக்காய் நல்லா தோல் சீவி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு நல்லா ஊறினோன்னே அந்த வெள்ளரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கதை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு உப்பு சேர்த்துட்டு நம்ம தாளித்தோம் இல்லையா, கடுகு உளுந்தம் பருப்பு, வரமிளகா, நம்ம ஆப்ஷன் தான் வரமிளகா சேர்த்துக்கணுன்னா, இல்லைன்னா சாமிக்கு பிரசாதங்கிறனால நான் இன்றைக்கி வரமிளகா சேர்க்கலை, வெறும் கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இந்த அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த பாசிப்பருப்பு சாலடு. இதை ஒரு தடவை நல்லா கலந்துட்டு நம்ம தாளிப்பையும் இதோட சேர்த்துடலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வரமிளகா சேர்த்துக்கோங்க. நான் வெறும் கருவேப்பிலையும் கடுகு உளுந்தம் பருப்பு மட்டும் சேர்த்துருக்கேன். இந்த பிரசாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு தடவை கலந்து விட்டுட்டு வச்சிடலாம். அடுத்தது அந்த இருந்த கொஞ்சம் வெல்லமும் நல்லா கரைஞ்சிருச்சு. அதையும் கரைச்சோன்னே அதுக்கு வந்து லெமன் ஆஃப் லெமன் பிழிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு ஏலக்காய், கொஞ்சம் இது தொண்டை வெல்லம்லாம் சாப்பிட்டா தொண்டை கொஞ்சம் கரகரன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து லைட்டாக சுக்கு தட்டி வச்சுருக்கேன். சுக்கையும் சேர்த்துக்கலாம்.
இந்த சாலட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு நான் கொஞ்சோண்டு கொத்தமல்லி மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் கேரட் இருந்தால் கேரட் சேர்த்துக்கோங்க. இது க வந்து இந்த ராமநவமி இந்த இது எல்லா எல்லாத்துக்குமே இது பண்ணுவாங்க. மற்றது இப்போ வெயிலாக இருக்கும் போதே நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னாலே அவ்வளோ நல்லாயிருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும் பானகம் இதெல்லாம். வடிகட்டின தண்ணியை இதில் சேர்த்தாச்சு பானகத்துக்கு. இப்போ கொஞ்சோண்டு லெமன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் ஏலக்காய் பொடி, சுக்கு சுக்கு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தொண்டை வந்து ஸ்ட்ரெயின் ஆகாமல் இருக்கும், அதுக்கு தான். இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டா சூப்பரான நம்ம பானகம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கம கமன்னு அதை நல்லா கலந்து விட்டுறலாம் தண்ணி சேர்த்துட்டு. நான் இதோட கொஞ்சம் சேமியா பாயசமும் ரெடி பண்ணியிருந்தேன். சேமியா பால் பாயாசம், முந்திரி திராட்சை எல்லாம் சேர்த்து அதையும் இன்றைக்கி சாமி சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணியிருக்கேன். இது மூணும் தான் பானகம், இந்த பாசிப்பருப்பு சாலட்டு, சேமியா பாயாசம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெயில் காலத்தில் வாரத்தில் ஒரு தடவை இந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் கூட உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும் இந்த பானகம், இந்த சாலட்லாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருந்தா செட்டிநாட்டு சமையலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.